அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினமும் தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ரொம்ப தரமான சம்பவங்க. ஒரு ஹாலிவுட் படம்லாம் இல்லை, ஒரு தெலுங்கு படம் பார்த்த ஒரு ஃபீல் இருக்குங்க இன்றைக்கெல்லாம். தெலுங்கு படம்னு எடுத்துக்கலாம், தமிழ் படம் என்னன்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். தாங்க முடியலைங்க அங்கே சிரியாவுக்குள்ளார, இன்னும் தாங்க முடியல. பாருங்கள், நீங்களே உள்ளே வந்து பாருங்கள். உங்களை நேராக நான் சிரியாவுக்குள்ளாரே அழைச்சிட்டு போகிறேன். நீங்களே இருக்கிற சூழ்நிலையை பாருங்கள். வேறு வழியெல்லாம் நம்ம அதை பேசி தான் ஆகணும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அந்த மாதிரி. இந்த மாதிரியான ஒரு சீன் வந்து உங்கள் கலை உலக வாழ்க்கையில் நீங்கள் இப்போ தான் முதல் முறையை சந்திப்பீங்க. அந்த அளவுக்கான நிகழ்வுகள் நேரில் பார்த்து உங்களுக்கு எஃபெக்ட் கிடைக்கும். நேராக நம்ம அங்கே போயிடலாம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. இந்த வீடியோட இறுதி பதிவு பதிவில் நான் சொல்கிறேன் என்னன்ட்டு. வீடியோக்களை பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். இப்போ நம்ம நேராக சம்பவ இடம் எங்கே போகிறோம்னா சிரியாவுக்குள்ளார போயிடலாங்க. நான் மற்ற விஷயங்கள் ஆக்சுவலாக பேசுன்னு நினச்சேன். நான் சம்பவம் ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கா, அதனால் இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் அப்படின்னு தான் முடிவில் வந்து வந்துட்டேன் நான். ஆக்சுவலாக இந்த பதிவுகள் பார்க்குறீங்கல்ல, இந்த பதிவுனா அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இஸ்ரேலுடைய திட்டம் என்ன அப்படின்னா, அந்த பக்கம் கோலனைட்ஸை ஒட்டி குவானிட்டோரா, டாரா, ஸ்வைடா இது அப்படியே ஒட்டி அல் டனஃப் அப்படின்னு இருக்கும் சென்ட்ரலில். அது அமெரிக்காவோட நிலை அந்த இடத்துல இருக்குது. அதை ஒட்டி ஒரு பெரிய ஒரு பாத்தை தனக்குன்னு கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. யார்? இஸ்ரேல். அதை வைத்து தான் இந்த சம்பவம். அதுக்கப்புறம் மேலே டமாஸ்கஸ் இருக்குல்ல, மேலேருந்து படைகள் வந்து கீழ் நோக்கி வருது. அடுத்த வரைபடத்தையும் நான் காட்டுறேன் நான். இப்போது நிலைமைக்கு அந்த தாரா, ஸ்வைடா இந்த இரண்டு ப்ராமினன்ஸ், பெரிய ப்ராமினன்ஸ் வந்து இந்த ட்ரூஸ் இன மக்கள் வந்து பெரிய அளவுக்கு இருக்காங்க. மேலே டமாஸ்கஸ் சிரியா இருக்குல்ல, அங்கிருந்து பெரிய அளவுக்கான மக்கள் உள்நோக்கி வராங்க. இதை அப்படியே மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. நான் இன்னொரு விஷயத்தை அடுத்து நான் வரைபடம் வரும்போது நான் சொல்கிறேன் நான். இப்போ என்ன நடந்தது அப்படின்னா, சன்னி முஸ்லீம்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த சன்னி முஸ்லீம்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பெருசாக ஒன்று சேர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று சேர்ந்து ஃபுல்லாக அந்த ட்ரூசின மக்களை வந்து அடித்து துரத்தணுன்ற ஒரு முடிவில் இருக்காங்க. அது குறிப்பாக அந்த பெடோனின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ட்ரைம் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஆதரவாக முழுமையாக களமிறங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது இந்த முடிவை ஏன் எடுத்தாங்கன்னா, சிரியா அரசாங்கம் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. நீங்கள் வந்து ஏதோ பார்த்துக்கோங்க, லோக்கல் அரசாங்கம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டு கடைசியில் தலையன் வந்து நாட்டை விட்டே போயிட்டான்ற மாதிரியான பத்திரிகைலாம் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. உடனே இதில் சன்னி முஸ்லீம்ஸ் வந்து எங்கள் ஈராக்கில் இருக்காங்க. ஈராக்கில் டயர் ஜோன்னு ஒரு பகுதி இருக்குது. இங்கே சிரியாவிலையும் ஒரு சில பகுதிகள் இருக்குது. அங்கிருந்து ஈராக்கினுடைய எல்லை பகுதியிலிருந்து நேராக வண்டி வச்சுட்டுலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க இந்த மாநாடு வச்சா வண்டி வச்சு தூக்கிட்டு போவாங்களே அந்த மாதிரி வண்டியில், அதுவும் எப்படி தெரியுமா, ட்ரக்கு மாதிரி இருக்குது. அந்த ட்ரக்குக்குள்ளே உட்கார வச்சுட்டாங்க எல்லாமே. அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த ஊர்லலாம் எப்படிங்க ஒரு அமைதி திரும்பும்? இல்லை ஒரு அரசாங்கமே வந்தால் கூட என்னங்க பார்க்குறவங்கட்டெலாம் கண் இருக்குங்க. ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி எடுத்து ஏலே சுடுலே ரெண்டு அப்படின்னு சுட்டு தள்ளுறாங்க. அந்த அளவுக்கு ஏதோ நம்ம தீபாவளியில் இந்த ரோல் கேப்பை வச்சு சுட்டுட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். ஹெச்டிஎஸ்னுடைய ஷேக் என்ன சொல்கிறாரு, சன்னி முஸ்லீம்ஸ் எல்லாம் நம்ம ஜாயிண்ட்டாக ஒன்றா பெரிய அளவுக்கு நாங்கள் நம்ம மக்களை காப்பாற்றணுன்றாங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸில் கிளம்புறாங்க மக்கள். பஸ்ஸில் நம்ம ஊரில் இந்த மாநாடுகள்லாம் போகும்போது பஸ்ஸில் போவாங்கல்ல, நம்ம நம்ம ஊரில் என்ன பண்ணால் கொடி எடுத்துன்னு சுற்றி ஹேன்னு போவாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கன்னையும் கத்தியும் எடுத்துக்கிட்டு டாய் உங்களை உருவிரண்டா உருவி வெட்டி தள்ளிரண்டான்ற மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து கிளம்பியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த நிகழ்வும் எல்லா ஏரியாவிலேருந்து சுற்று வராங்க. சரி, வழக்கமாக அங்கே போயிட்டு கடையே வேற ஆரம்பிக்கிறாங்க. யார் இந்த குரூப்ஸ் எல்லாம் உள்ளே போய் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஷேவிங் பிளேடோட போகிறாங்க. அது இப்போ ட்ரிம்மரோட போகிறாங்க. போயிட்டு எல்லாத்தையும் மேசை எடுக்கிறது தான் அவங்களோட வேலையாம். அதுவும் வேறு பயங்கர வீரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ட்ரூசன மக்களே உங்கள் மேசையை வலிச்செடுக்கிறன்ற மாதிரி சொன்னாங்க. நான் கூட போகலான் இருக்கேன். போயிட்டு முதல்ல அந்த முடியை கட் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். மேபி நாளைக்கு அங்கே தான் போகலான் இருக்கேன். போயிட்டு கொஞ்சம் கட் பண்ணிட்டு வந்துடலான் இருக்கேன். நல்ல இடத்துல கடையை போடுங்கப்பா, கொஞ்சம் முடி வெட்டுற மாதிரி கொஞ்சம் கூட ஜாஸ்தி ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம், சீக்கிரம் முடியை கொஞ்சம் கரெக்டாக வெட்டி விடுங்கப்பா. அந்த மாதிரி சூழ்நிலை தான் அங்கே இருக்குது. ஐயா இந்த பக்கம் தாக்குதலையும் தாண்டி ஒரு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டு இருக்காங்க. இதுலேயும் பாருங்க புரொபகண்டா வீடியோ வேற வெளியிடுறாங்க. ஐயா அந்த புரொபகண்டா வீடியோ வெளியிடுறவங்க தான் தாங்க முடியல. ஒரே ஆள் அங்கே ட்ரூசின மக்கள் என்ன பண்ணுறான், அப்படியே கழுதை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி கொண்டு போயிட்டு கன்லேயே ஷூட் பண்ணுறான். அதை நான் உங்களுக்கு வந்து இதில் போட்டிருந்தேன், டெலகிராமில் போட்டிருந்தேன். அவனே என்ன பண்ணுறான், இந்த பக்கம் ஒரு பெரிய கார் மாதிரி இருக்குது, அதில் அப்படியே பின்னாடி ஓட்டிட்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரி பின்னாடி ரெண்டு பேர் அடிபட்டு உட்காந்துக்கிறாங்க, ரெண்டு அம்மா. இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் ட்ரூசின மக்கள். இவங்க அடிபட்டுட்டு இருக்கிறாங்க, நம்மளுக்கு உயிர்கள் முக்கியம் இல்லையா, அதனால் நான் இவங்களை காப்பாற்ற போகிறேன் மக்களே, நான் காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு உடனே எல்லாம் அல்லாஹ் கொடுத்த வழி அப்படின்ற மாதிரிலாம் அவர் ஒரு பக்கம் வந்து புகழ்ந்து தள்ளுறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஒரே ஆள் இத்தனை மாதிரி இந்த மாதிரியான வேஷம்லாம் போடுறாங்களே அப்படின்றது இன்னொரு பக்கம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்குற அந்த வீடியோ பதிவு இல்லாமல் நிறைய பதிவுகள் இருக்கு. இந்த பதிவு எல்லாமே ஒட்டுமொத்தமாக அந்த ட்ரூசின மக்களை நோக்கி கிளம்புது. ஒரு அபகலிட்டா மாதிரி ஒரு பெரிய ஒரு டீமே வந்து எல்லா ஏரியாவும் வளைக்க போகிறாங்க. மறுபடியும் உங்களுக்கு அந்த வரைபடத்தை காட்ட போகிறேன். அந்த வரைபடத்தை தான் நீங்கள் கிளியராக பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன் நான். இவங்க டமாஸ்கஸ்லேருந்து டாராவை நோக்கி வந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, இவங்க தடுத்துருவாங்க ட்ரூசின மக்கள். ஆனால் பறந்து விரிந்து வராங்க, இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் வராங்க. எப்படி இவங்களால் தடுக்க முடியும்? எப்படி இவங்களால் வந்து அதை வந்து இது பண்ண முடியும்? இன்றைக்கி காலையிலே அந்த ஸ்வைடாக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் உள்ளே நுழைஞ்சு துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ இருக்கிற சீன்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் இந்த ட்ரூஸ் மக்களால் வந்து எதிர்த்து போராடலாம் முடியாது. அந்த அளவுக்கான ஒரு அபகலிட்ட டீமே வந்துட்டு இருக்கு, பெரிய அளவுக்கு டீம் வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக அந்த சீன்லாம் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இஸ்ரேல் வந்து உள்ள நுழையணும் அப்படின்ற இந்த இடத்துல ஸ்கீம் இருக்கா, திட்டம் இருக்கான்னா கிடையாதுங்க. எப்படி நான் அழுத்தம் திருத்தமாக இந்த ஒரு பதிவை மட்டும் நான் தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுடைய திட்டமே வேறு. அவங்க மொத்த பிளானே எல்லாம் கெடுத்து வச்சுருக்காங்க இந்த ட்ரூஸ் பீப்புள் வந்து. எப்படி கெடுத்து வச்சுருக்காங்கன்னா, இவங்க அவசரப்பட்டு இங்கே உள்ள நுழைஞ்சதுனால இப்போ இஸ்ரேல் வந்து தலையிட வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன் இஸ்ரேல் வந்து தலையிடுது, ஏன் ஒதுங்கி கூட நிற்கலாமே அப்படின்னு இந்த இடத்துல உங்களுக்கு கேள்வி இருந்தது அப்படின்னா, இங்கே தான் மேஜர் ட்விஸ்டே அடங்கியிருக்கு. ஐயா, இதுக்கு முன்னாடி வந்து இஸ்ரேல் அரசாங்கம் வந்து மேஜராக மெஜாரிட்டியாக இருந்தாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ட்ரூசின மக்கள் இதே மாதிரி அந்த எஸ்டிஎஸ் உள்ளே வந்து தாக்கல் நடத்தும் போது இதே இஸ்ரேல் அமைதியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ட்ரூசின மக்களோட கூட்டணி வச்ச கட்சிங்கள்லாம் இருக்குல்ல, அவங்களும் இவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு. ஏற்கனவே அந்த பதினொன்று ஒரு டீம் பதினோரு எம்பிஸ் இருக்காங்கல்ல, அவங்க ஆதரவு விலகிட்டாங்க. இப்போ நாற்பத்தெட்டு பேர் தாங்கிறாங்க. இந்த நாற்பத்தி எட்டு பேர்த்தில் அந்த ட்ரூசின மக்களோட கூட்டணி வச்சிருக்கிற ஒரு டீம் இருக்குல்ல, அந்த கட்சி எவ்வளோ இருக்காங்கன்னா அவங்க இப்போ ஒரு எட்டுலேருந்து பத்துக்கு மேலே இருக்காங்க. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இஸ்ரேலுக்கிட்ட நீங்கள் எங்களுக்கு வந்து தலையிட்டு தான் ஆகணும், கண்டிப்பாக எங்கள் மக்களை நீங்கள் காப்பாற்றி தான் ஆகணுன்றாங்க. பண்ண தப்பு யார்? முதல்ல எங்கள் ட்ரூசின மக்கள். உங்களை யாரும் கண்ணு தூக்கிட்டு நீங்கள் பாட்டு கிளம்பி போயிட்டு அல்சுவைடா பகுதியை நாங்கள் மீட்க போகிறோன்னு உங்களை யார் கிளம்பி போக சொன்னது? நீங்கள் பாட்டு கிளம்பி போயிட்டு ஜுலானி அரசாங்கம் அடிக்க வந்த உடனே அடி வாங்கின உடனே இங்கே ஓடி வந்து இஸ்ரேலுக்கிட்ட காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னதுக்கப்புறம் ஒரு குரூப்பே நேராக உள்ளே நுழைஞ்சு ஓடுறாங்க. இதில் யார் தெரியுமா மேஜர் ஆஃப் the point? இந்த பென்கிவிர்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, இந்த பென்கிவிர் பண்ணுற வேலை தான் இது எல்லாமே. அவர் உடனே நான் எனக்கு தெரியாது, அவங்கள காப்பாற்றியே ஆகணும், நம்ம முக்கிய பகுதியை பிடிச்சி ஆகணும்னு உடனே இஸ்ரேல் வந்து தலையை சொரிஞ்சிட்டு வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு ஜுலானி அரசாங்கத்தை எதிர்த்து உடனே ஒரு நாலஞ்சு ஏர் ஸ்ட்ரைக் நடத்துகிறாங்க. நாலஞ்சு ஏர் ஸ்ட்ரைக் நடத்தின உடனே கொஞ்சம் அமைதியாகுது. ஜுலானி அரசாங்கம் எதுக்கு வம்பு, நம்ம வேறு விதமாக ட்ரீட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இப்போ இஸ்ரேலுக்கு என்ன பெரிய தலைவலின்னா, இப்போ இதோடு நின்றுருந்தா பிரச்சனை இல்லை. இப்போ இப்போ இவங்களால சமாளிக்க முடியாத அளவுக்கு, இது ஏன் நான் சமாளிக்க முடியாதுன்னு சொல்கிறேன்னா, ஏன் ஒரு இராணுவ வாகனமோ இல்லை மற்றதோ வந்ததுன்னா நீங்கள் வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம், அதை நீங்கள் குறி வைத்து தாக்கலாம், தாக்கல் நடத்தலாங்க ஐயா. ஆனால் இந்த பதிவெல்லாம் பார்க்கும்போது பறந்து விரிந்திருக்கிறாங்க. எப்படி இவ்வளோ மக்களை நீங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வந்து மொத்தம் எல்லா திசையிலேருந்து வராங்க. அதுவும் அந்த மக்களோட குறிக்கோளை என்ன தெரியுங்களா? ட்ரூசின மக்களை பிடிச்சிட்டு அல்சுவைடா ஏரியாவை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நேராக நாங்கள் இஸ்ரேலுக்கு தான் போக போகிறோன்றாங்க. இஸ்ரேல் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் யோசனை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒட்டுமொத்த அந்த திட்டத்தையும் வந்து கெடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு கண்டிப்பாக அவங்க மனசுக்குள்ளே நினைப்பாங்க. இதுதாங்க நடந்தது, மற்றபடிலாம் எந்த விஷயமுமே கிடையாது. இவங்க பாட்டு எடுத்தவங்க அவுத்தன்னு ஒரு முடிவு எடுத்துட்டு கடைசியில் இஸ்ரேலை கோத்து விட்டுட்டு அவங்க சிரியா அந்த பக்கம் போயிட்டாங்க. ஏன்னா இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, அமெரிக்கா பின்புலமாக வைத்து அவங்க தனது அமைதி நிலைப்பாட்டை ஈஸியாக இவங்க தேவையான பகுதியை வாங்கியிருப்பாங்க அவங்க.
ஏன்னா அமெரிக்கா உள்ளே பூந்தாவே கண்டிப்பாக இவங்க அதை கேட்ட பகுதியை பிடிச்சிப்பாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே உங்ககிட்ட அல்டனஃப்னு ஒரு பகுதியை சொன்னேன்ல, இதே சிரியாவுக்குள்ளார அமெரிக்காவுடைய இராணுவத்துக்குன்னு தான் இடத்த ஒதுக்கியிருக்காங்க. அதனால நான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு இஸ்ரேலையும் கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து கிளியராக தான் இருந்தது. அதுக்குள்ளே உள்ளே ஓடி வந்து எல்லாத்தையும் கெடுத்து இன்னைக்கு இஸ்ரேல் வந்து தர்ம சங்கடத்துக்கு உட்காந்துருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய திட்டமே இந்த பக்கம் எமினி யகூதிகள் பக்கம் வர்றது, இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக பாலா போச்சேன்னு இப்போ உட்காந்துருக்காங்க. அதனால தான் அமெரிக்கா நேத்தியே வந்து ஒரு சில அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அப்போ தான் இஸ்ரேல் வந்து அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்க டைரெக்டாகவே, இந்த மாதிரி இது எங்களோட பிளான்லேயே இல்லை, இது வந்து எதாச்சியாக நடந்ததுன்னு உடனே இப்போ அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒட்டுமொத்த குரூப்பையும் ஐநா வந்து தடுக்கணுன்றதுக்காக ஓடி வராங்க அமெரிக்காவோட உத்தரவின் பேரில். அது எந்த பகுதியில் பாருங்கள், அதுக்கான வீடியோ பதிவு கூட வந்திருந்தது. அந்த தாரான்னு சொல்லிட்டு தாரா ப்ராமினன்ஸ் இருக்குல்ல, அதாவது கோல்நைட்ஸ் பக்கத்தில் இந்த குவானிட்டாரான்னு சொல்லிட்டு அது கீழே டாரான் இருக்குல்ல, இந்த பகுதியை நோக்கி வராங்க. எத்தனை வாகனம் வந்துட முடியும், எவ்வளோ தடுத்துட முடியும்? அமைதியை ஐநானுடைய அமைதி குழு மட்டும் அது எவ்வளோ எத்தனை தடுத்துட முடியும்னு தெரியல. அவங்க உள்ளே நுழைஞ்சிட்டாங்க, காட்டுத்தனமாகறாங்க, ரொம்ப வெறித்தனமாகறாங்க. கிடைக்கிற ஆள்லாம் பிடிச்சி சேவ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் நம்ம சப்போஸ் நம்மளும் போனால் நம்மளுக்கு ஹேர் கட் பண்ணி விட்டுருவாங்க, காசுலாம் வாங்க மாட்டாங்க, ஃப்ரீ தான், ஓரளவுக்கு ஃப்ரீயாக பண்ணி விட்டுருவாங்க. என்ன அங்கே வித்தியாசம் அப்படின்னா, இது மாதிரி பண்ணிட்டு கடைசியில் குடும்பத்தோடு கொண்டு போயிடுறாங்க. அதுதான் பிரச்சனையே. மிகப்பெரிய அளவுக்கு என்ன வரைக்கும் எழுநூற்றம்பதுலேருந்து ஆயிரம் பக்கம் க தாண்டிடுச்சுன்றாங்க டெத்தை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. தேவையில்லாத பிரச்சனையை இந்த ட்ரூசின மக்கள் அங்கே கிளப்பி விட்டுட்டாங்க. கிளப்பி விட்டுட்டு இப்போ என்ன ஆச்சுன்னா, அதை உள்நாட்டு பிரச்சனையாக மாறி இப்போ சுற்றி வளைச்சி நிற்கிறாங்க. இப்போ இஸ்ரேல் எப்படி தடுக்கிறதுன்னு தெரியல. கடைசியில் ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. இஸ்ரேல் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஜுலானி அரசாங்கம் அவர் நாட்டில் இருக்காரா இல்லையானே இப்போ தெரியல. அவர்கிட்ட நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் டைமு, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளார உங்கள் ஒட்டுமொத்த மக்களையும் நீங்கள் திருப்பி அனுப்ப வேண்டியது உங்களோட பொறுப்பு, இல்லைன்னா உங்கள் இராணுவத்தை அனுப்பி திருப்பி அனுப்ப வேண்டியது உங்களோட பொறுப்பு, இல்லைன்னா நாங்கள் கண்டிப்பாக தாக்கல் நடத்துவோம்னு சொல்கிறாங்க. ஐயா, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அங்கே இருக்குமான்னு தெரியல. ஆனால் இஸ்ரேல் அந்த எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த எச்சரிக்கை கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. மேபி வெடிக்கிறதுக்குள்ளே தாக்கல் நடத்த போகிறாங்களான்னு தெரியல. ஐயா, எங்கே கண்டுபிடிச்சி தாக்கல் நடத்துவீங்கன்னு புரியல. அது எப்படி இதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. ஐநா வேற ஓடி வந்திருக்கிறாங்க. அதனால் சிரியா பகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போதைய நிலைமைக்கு ஏதோ படத்தில் பார்க்குற மாதிரி நிகழ்வு தான். ஒட்டு மொத்த குரூப்பும் உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. இதில் இந்த ட்ரூஸ் மக்கள் அவங்க வேறு என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ பெருசாக வரவங்களெல்லாம் தடுத்து நிறுத்துகிற மாதிரியே ரொம்ப வசனமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சுற்றி இருக்கிற குரூப்ஸ் அது மாதிரி பயங்கரமாக வந்துட்டு இருக்காங்க. அவங்களாம் வந்து அந்த பாதி ஐஎஸ்ஐ ஐஎஸ்ஐன்னு வருது பாருங்கள், அதாவது அல்கொய்தா டீம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உள்ள நுழைஞ்சு வந்துட்டு இருக்கு. சிரியா இராணுவமே கடைசியில் பெயிண்டெல்லாம் மாற்றிட்டு வராங்க. அங்கே போய் ட்ரெஸ் அவுத்து போட்டு அந்த படோனியன் ட்ரெஸ் இருக்குல்ல, அதை ட்ரெஸ் எல்லாம் போட்டு வராங்க. அதனால் நிலைமை வந்து ரொம்ப மோசம், ரொம்ப கைமீறி போயிடுச்சு. இப்போ இஸ்ரேல் இது எப்படி தடுக்கணும்னு யோசனை பண்ணுவாங்கன்னா, சப்போஸ் அங்கே மிஸ் ஆயிடுச்சுன்னா நேராக வந்து எங்கே நிற்பாங்கன்னா அந்த கோலனைட்ஸ் பகுதிக்கிட்ட வந்து நிற்பாங்க. அவ்வளோ மக்களையும் எப்படி சமாளிப்பாங்கன்றதான் மிகப்பெரிய விஷயம். இவங்க சமாளிப்பாங்கன்னா ஒட்டுமொத்தமாக சுடுவாங்க, நிறைய உயிர்கள் இழப்புகள் வரும். பட் அதையெல்லாம் தாண்டி என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. ஆனால் இந்த சீனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கலை உலக வாழ்க்கையில், நான் உங்களை தான் சொல்கிறேன், என்ன சொல்ல, உங்களுடைய கலை உலக வாழ்க்கையில் நீங்கள் இப்போ இப்போ தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு சிலர் எக்ஸ்பீரியன்ஸாக அந்த மாதிரி சம்பவ இடத்துக்கு நேரில் கூட போயிருப்பீங்க, எல்லாம் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த மாதிரியான சம்பவம் பொறுத்த வரைக்கும் நானும் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். என்னப்பா நடக்குது நாட்டில், இப்படி ஒரு சம்பவமாக? வீடியோ பதிவுலாம் பாருங்கள், சலிக்காமல் கிடச்சிட்டு இருக்கு, சலிக்காமல் வருது. வரவும் போகிறவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க, லைவ் வீடியோ எல்லாமே லைவ் தான். ஒருத்தர் கூட டெக்னாலஜியை வச்சுட்டு ஏய் இங்கே பாருலே கம்பு எடுத்து சுற்றுட்டுமாலேன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் சிரியா என்ன மாதிரி நிலைமை வரப்போகுதுன்னு தெரியல. உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் வந்து நான் கொடுக்குறேன் நான். ஏன்னா நிலைமை அந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ அதை தள்ளி இந்த பக்கம் காசாக்குள்ளே போகணுன்னா காசாக்குள்ளே தாக்குதல் அதிகமாகிடுச்சு. அடுத்தடுத்த பகுதிகளை வெளியேறாங்க. நேற்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் இஸ்ரேலுக்கு எகெயின்ஸ்டாக மாறிடுச்சு. ஏன்னா நேற்று இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, காசாவுக்குள்ளார ஒரு சர்ச் ஒன்று இருக்குங்க, ரொம்ப ஃபெமிலியரான ஹோலி ஃபேமிலி சர்ச்சுன்னு சொல்லுவாங்க காசாவுக்குள்ளார. அந்த சர்ச்சு மீது தாக்கல் நடத்திட்டாங்க. அதனால் வெள்ளை மாளிகை என்ன சொன்னாங்கன்னா, இஸ்ரேல் தரப்பில் எங்களை விளக்கங்கள் கேட்டாங்க, சாரி கேட்டாங்க, it's by mistake, இந்த மிஸ்டேக்கை நாங்கள் வந்து களைய விரும்புகிறோன்னு சொல்லியிருக்காங்கன்றாங்க. பட் மிஸ்டேக்காக இருந்தால் கூட அமெரிக்கா என்ன வைக்கிறாங்கன்னா, சர்ச்சு மீது தாக்கல் நடத்துகிறீங்க, எங்கள் மக்களை குறிவைத்து ஃபேமிலியோட தாக்கல் நடத்துறீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க இஸ்ரேல், ஏன் இப்படி மறுபடியும் மறுபடியும் பண்ணுறீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஸ்லோவேனியா வந்து முதல் நாடாக இரண்டு பேரை வந்து ஒட்டுமொத்தமாக சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அந்த பென்குவிரியும் சிமிட்ரோச் ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு எதிரான பொருளாதார தடைகளை விதிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இவங்க இன இனப்படுகொலை செய்திருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே சுமத்துறாங்க. இதுக்கப்புறம் அவங்க ஐரோப்பாவுக்குள்ளே டூர்லாம் போக முடியாது, ஐரோப்பாவுக்குள்ள சொத்துக்களை வாங்கி குவிக்க முடியாது, ஐரோப்பாவுக்கு சந்தோஷமாக நுழைய முடியாது, அந்த அளவுக்கான தடைகளை விதிச்சிருக்காங்க. அப்படியே அங்கிருந்து தள்ளி நம்ம ஈரானுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா, இப்போ தான் ஒரு சில நியூஸ் சேனல்லாம் சொல்கிறாங்க, சிபிசி இப்போ சிபிஎஸ் ரிப்போர்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அவர் வந்து காயமடைந்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஐயா, அன்னைக்கே வந்து நான் நூல் இலையில் உயிர் தப்பினார்னா எகிரி குதிச்சாருங்க, எது காயம் அடைஞ்சதா சொன்னார்னா, உங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்று சொல்லட்டுமா? இந்த இந்த நியூஸ் ரிப்போர்ட்டர் எழுதுவங்களுக்கு எல்லாமே நான் ஒரே ஒரு ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்ல விரும்புகிறேன் நான். அன்னைக்கே நான் ஒரு சில அந்த நூல் இலையெல்லாம் அப்படி எகிரி குதிச்சு தப்பினார், ஆனால் எந்த சேதாரம் இல்லைன்ற அடிப்படையில் தானே சொன்னேன். நல்லா நோட் பண்ணுங்கள். தாக்கல் நடத்தின அடுத்த நாள் பெசஸ்கியன் எங்கே போனார்? அங்கே நேராக ரஷ்யாவுக்கு போனார். ரஷ்யாவுக்கு போயிட்டு சந்திக்கிறார்.
சந்திச்சதுக்கப்புறம் சவுதியில் போய் சந்திக்கிறார். அடுத்தடுத்த பயணத்தில் அவர் ஈடுபட்டுட்டே தான் இருந்தார். அப்போ அவ்வளோ காயங்கள், அவ்வளோ தப்பிச்சு அவர் எப்படிங்க போக முடியும்? இல்லை பயணங்கள் எப்படி போக முடியும் அவரால்? ஏதாவது வேறு ஏதாவது காரணங்களாக இருக்கும். தொடர்ந்து இந்த ஒரு பெரிய நியூஸாக எடுத்துக்கிட்டு எல்லா ஊடகமும் வந்து ஒரு பெரிய ஒரு இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட்லாம் கொண்டு வந்து ஆமாம் ஆமாம் அவர் தாக்கல் நடத்தி பெரிய காயம் அடைஞ்சிட்டான்னு. எங்கேயா காயம் அடைஞ்சார்? அவர் போர் நடந்த அடுத்த நாளே, தாக்கல் நடத்தின அடுத்த நாளே அங்கே ரஷ்யாவுக்கு போகிறாரு. பெரிய அளவுக்கு பேசுகிறேன். ஞாபகம் இருக்குது தானே? உங்கள் ஞாபகம் இருக்குது தானே? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன் நான். ஞாபகம் இருக்குது தானே? சொல்லுங்கள். ரஷ்யாவில் போயிட்டு இப்போ இவர் புடின் அவர்களை பார்த்தாரு தானே? அதுக்கப்புறமா அவர் ரிட்டர்ன் வராமல் லாவ்ரோ அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்திச்சுட்டு மறுபடியும் அரபு நாளில் ஸ்பெஷல் மீட்டில் போயிட்டு வராரு. சும்மா சும்மா அந்த கட்டுக்கதைகள் எழுதிட்டு இன்னொரு கதைகளையும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்பிசி போன்ற நியூஸ்லாம் உறுதியாக சொல்கிறாங்க, அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் ஒரே ஒரு அணு ஆயுத நிலைகள் மட்டும் தான் பாதிக்கப்பட்டிருக்கு, மீதெல்லாம் பாதிப்படையலை, மறுபடியும் அவங்க வந்து ரெஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது அப்படி தான் எழுதுவாங்க. ஃபைனலாக இந்த வீடியோ வீடியோ நிறைய பகுதி வருது பாருங்கள். இஸ்ரேலுடைய செய்தியை முடிக்கணும் அப்படின்னா என்னதான் அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் கூட இஸ்ரேலுக்கு போர்க்கால அடிப்படையில், அவசர கால அடிப்படையில் இப்போ இவங்க வேறு வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ இந்த சிரியாவுக்குள்ளார வேறு வந்து சேர்ந்துக்கிட்டாங்களா? அதனால் போர்க்கால அடிப்படையில் ஐநூறு மில்லியனுக்கான ஆயுதங்களை உடனே விடுவிக்கிறாங்க. ரொம்ப அவசர காலத்தில் விடுவிக்கிறாங்க. நார்மலாகவே பாருங்கள், எவ்வளோ பேர் எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ இஸ்ரேல் வந்து சர்ச்சு தாக்கல் நடத்திட்டாங்கன்றாங்க, எங்கள் மக்களை குவிச்சிட்டாங்கன்றாங்க, அங்கே வேறு ஆஃப் அண்ட் பார்ட்டிலாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அப்படி இப்படின்னா கூட ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் ஓட்டு நட ஓட்டு எடுப்பு நடக்குதுங்க. அந்த ஓட்டு எடுப்பில் சீக்கிரமாக ஆயுதங்களை கொடுங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நீங்கள்? உங்களால் இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு ஓட்டு. நானூற்றி இருபத்தி ரெண்டு பேர் ஆம் உடனடியாக கொடுக்க வேண்டும்ன்றாங்க. ஆறே ஆறு பேர் தான் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அதை. அது வந்து அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கலாம், நீங்கள் எத்தனை பேர்? ஆறே ஆறு பேர் தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த அளவுக்கு நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ ஓட்டு எடுப்பு வந்து ரொம்ப பாசிட்டிவாக பாஞ்சு பார்த்ததே இல்லை. நானூற்றி இருபத்தி ரெண்டு பேர் சீக்கிரமாக கொடுங்கன்றாங்க. டெமோக்ராட்டிக் ஓடி வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது அடிஷனல் அடிஷ்னல் தகவலுமே கூட. இப்போ நம்ம ஈராக்குக்குள்ளே போனோம் அப்படின்னா இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, ட்வாக் ஆயில் ஃபீல்டு இருக்கு இல்லையா, அதாவது துருக்கி பக்கத்தில், இங்கேருந்துமே அமெரிக்கா கொஞ்சம் டையை வச்சுட்டு திருடிட்டு தான் போயிட்டுருக்காங்க. இந்த ஆயில் ஃபீல்டுமே தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. அப்போ எர்பில் எர்பில் ஆரம்பித்து அங்கே வரைக்குமே வந்து தாக்குதலை நி நிகழ்த்திட்டு இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. ஸோ நான் முன்ன சொன்னது என்னென்னா, ஈராக்கில் இந்த இந்த டுவாக்கி ஆயில் ஃபீல்டு இந்த பகுதி இருக்குல்ல, இங்கிருந்துங்க இங்கிருந்தெல்லாம் போகிறாங்க மக்கள், பஸ்ஸை வச்சுட்டு போகிறாங்க. ஏ விடுங்களே விடுங்களே நான் கிளம்புறோன்னுமா சொன்னாங்க. காலையில் உங்களுக்கு ஒரு தகவலை சொல்லியிருந்தேன் ஒன்று. ஐரோப்பா வந்து பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடை, இந்தியாவும் அடங்கும், சீனாவும் அடங்கும், அமெரி ரஷ்யானுடைய குரூட் ஆயிலோட விலை நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு டாலர் தான், அதுக்கு மேலே வாங்க முடியாதுன்னு பயங்கரமாக பேசிட்டு போனாங்கல்ல. கடைசியில் ஒத்த நாடு வந்து ஸ்லோவாக்கியா ஓடி வந்து தடுத்துட்டாங்க. போதும் போதும், ரொம்ப மூச்சு முட்டை பேசாதீங்க, ரொம்ப டயர்டாக இருக்கிறேன், வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து தடுக்கிறேன், எல்லாம் போங்க, கிளம்புங்க, இன்றைக்கி இன்றைக்கி சமாச்சாரம் முடிஞ்சது, கிளம்புங்கன்ட்டாங்க. ஐயா பாஸ், இதுதான் பாஸ் ஐரோப்பா மூச்சு முட்டை பேசினாங்க, பயங்கரமான தடை, பத பொருளாதார தடை போட்டு எடுக்க போகிறேன்னு மாதிரிலாம் சொன்னாங்க. நான் நினச்சேன், நான் இந்த தடை மட்டும் வந்தால் முதல்ல பாதிக்கிறது மற்ற நாடுகளில், ஐரோப்பா பாதிக்க போகிறாங்க, அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உக்ரைன் வந்து இன்றைக்கி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, உலக நாடுகளுக்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. இதுக்கப்புறம் நீங்கள் தயாரிக்கிற எந்த வித எந்த வித புது விதமான ஆயுதங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கள் எல்லை பகுதியில் வந்து டெஸ்டிங் எடுத்துக்கலாம். அந்த டெமோ வந்து எங்களுக்கு ஆன்லைன் வகுப்பு, அப்போ ஆன்லைனில் எப்படி நீங்கள் க சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா போதும், நாங்கள் இங்கே செயல்படுத்திக்கிறோம், சக்ஸஸ் ரேஷியோ நீங்கள் பார்த்திக்கோங்க, சீக்கிரமாக ஆயுதங்கள் கொடுங்க, நாங்கள் டெஸ்டிங் எடுக்கணுன்றாங்க. இப்போ வந்து உக்ரைன் மனசுக்குள்ளேயும் கனவு யாரோ ஆள் மனசுக்குள்ளே போய் சொல்லியிருக்கிறாங்க, இத்தனை நாள் கொடுத்ததெல்லாம் அவங்களுக்கு உங்கள் ஆயுதங்கள் உங்களுக்கு யாரும் டெஸ்டிங்கெல்லாம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இத்தனை நாள் ஜெலன்ஸ்கி கிட்ட யாரோ உள் மனசில் போய் பதிய வச்சிருக்கிறாங்க போல். ஏதோ புதுசாக ஓடி வந்து நீங்கள் யாராவது டெஸ்டிங் எடுக்கணும்னா எங்ககிட்ட கொடுங்கன்னு கேட்குறாரு. ஐயா எத்தனை நாள் அதுதான் ஐயா நடந்தது, ஏதோ புதுசாக வந்து இப்போ ஓடி ஆயுதங்கள் வேணும்னு கேளுங்க, அதுக்காக புதுசு புதுசாலாம் கேட்காதீங்க. அங்கே என்ன தெரியுமா எழுதியிருக்கு, வந்து வாஷிங்டன் போஸ்ட் என்ன தெரியுமா எழுதியிருக்காங்க, ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கி கிட்ட ஆயுதங்கள் கொடுக்குற ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எவ்வளோ வேணுனாலும் சப்போர்ட் பண்ணுறேன், ஒரு ஐம்பது நாள் டைம் கூட வாங்கி கொடுத்துட்றேன், ஏன்னா அதுக்கு தான் அந்த ஐம்பது நாள் டைமும் கொடுத்துருக்காங்க, நான் தடை விதிக்க போகிறேன், அதுக்குள்ளே உங்களால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமான்னு பாருங்கள். நத்திங் will happen, ஒன்றுமே நடக்காது. நாங்கள் எவ்வளோ நாளும் ஆயுதங்கள் கொடுக்குறேன், எவ்வளோ நாளும் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறேன், வசனம் கூட விடுறேன், அதுவும் நீ படுத்தினா நீ சந்தோஷமாக தூங்குற அளவுக்கான வசனத்தை கூட விடுறேன் நான், ஆனால் ஒரே ஒரு சின்ன தாக்கம் கூட ஏற்பட முடியாது, நீ ஐம்பது நாள் நீ டைம் எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறாராம். அப்படின்னு யார் சொல்கிறது? மறுவைத்த நபர்கள் வந்து சொல்கிறாங்க. இப்போ புதுசாக ஓடி வந்து ஐயா ஆயுதங்கள் கொடுங்க, நீங்கள் டெஸ்டிங் எடுக்கணும்னா, இப்போ தீபாவளி வருது, தீபாவளிக்கு வரும்போது ஒரு சில பட்டாசெல்லாம் வாங்குகிறோம், அது வேணால் நாங்கள் கொடுத்து உங்ககிட்ட டெஸ்டிங் எடுத்துக்கலாம்னு பார்க்குறோம். நான் கூட ஒரு நாலஞ்சு அந்த என்னது சுருளுக்கு அப்போ அது என்ன சொல்லுவாங்க, பிஜிலி வெடி, இது மாதிரி வெடியெல்லாம் கொடுத்து டெஸ்டிங் எடுத்துக்க வேண்டியதுதான். என்ன நினச்சி கேட்குறாங்க, எத்தனை நாடுகள் ஒத்துக்கிறாங்கன்னு தெரியல. சரி, அவங்க ஆள் மனசுக்குள்ளே சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இன்னொரு கிளைமேக்ஸ் என்ன தெரியுங்களா? இப்போ சீனாவில் இந்த செகண்டு வேர்ல்டு வாருக்கான எயிட்டித் அனிவர்சரி வந்து சீனாவுக்குள்ள நடத்துகிறாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு பரேடு. அந்த பரேடில் ஷி ஜின்பிங் வந்து அமெரிக்காவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. அங்கே புடினுக்குமே அழைப்பு விடுத்திருக்கிறார். கரெக்டாக அந்த ஐம்பது நாள் முடியுதில்லை அன்னைக்கு அன்னைக்கு வந்து இந்த இரண்டு நாடுகளும் சந்திப்பதாக உறுதியளித்திருக்காங்களாம். ஆனால் அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, பார்க்கலாம். நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே இன்னொரு ஆங்கிள் நம்மளுக்கு அந்த சந்தேகம் வலுத்து கொண்டே தான் இருக்கிறது. ஜெர்மனி மக்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு கண்மூடித்தனமாக உக்ரைனை ஆதரிக்கிறாங்கன்னா, இந்த வீடியோ பதிவு இந்த பதிவு வந்து வெர்காவா ராதா அப்படின்றது வந்து உக்ரைனுக்குள்ளார ஒரு ஆப்ரேஷன். அது அங்கே இருக்கக்கூடிய மக்களை வலுக்கட்டாயமாக அந்த இதுக்குள்ளே கொண்டு போகிறது. இந்த வெர்காவா ராதான்ற ஆப்ரேஷன் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய மக்களை தான் கடத்திட்டு கொண்டு போகிறாங்க இராணுவத்துக்கு. இதை பார்த்த உடனே எல்லாம் என்ன தெரியுமா கமெண்டில் சொல்லியிருக்காங்க, எல்லாம் பார்த்தவங்க எல்லாமே மேலே இருந்து இந்த வீடியோ பதிவு எல்லாமே, நான் வடகொரியா, இது கிம்ஜாங்கன்னு தான் இந்த மாதிரி மக்களை கொடுமைப்படுத்தி கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு அத்தனை பேருமே சொல்லியிருக்காங்க ஜெர்மனி மக்கள். இல்லை என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க? ஏதோ இவங்க பார்வையில் உக்ரைனுக்குள்ள ஒன்றுமே நடக்காத மாதிரி. அப்போ அவங்களோட மீடியாக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க பாரு. ஒரு சாதாரண ஒரு சிவிலியன்ஸுக்கு கூட தெரியல. அவ்வளோ மக்களை வந்து கட்டாயப்படுத்தி இழுத்துட்டு போய் அங்கே இராணுவ பயிற்சி கொடுக்குறாங்க. கேட்டால் காட்டணும்னு நோனோ இது வடகொரியாவில் தான் இது மாதிரி நடக்கும், நீங்கள் வடகொரியா இதுன்னு சொல்லியிருக்காங்களே, இது வந்து எந்த விதத்தில் நாயன்னு தெரியல. சரி, ஜெர்மனி எண்பத்தி ஒரு ஆப்கானுடைய நபர்களை மை அதாவது நாடு கடத்தி இருக்காங்களாம். இதுக்கப்புறம் ஆப்கானுடைய மக்கள் நாடு கடத்தினா நேராக யூகேவை கடத்திடுங்க. ஏன்னா யூகே தான் ரொம்ப பரந்து விரிந்த மனசாக இருக்காங்க. ஆப்கான் மக்களை ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு பில்லியனுக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க அவங்க மக்களை குடியமர்த்துறதுக்காகவே. அதனால் நான் ஈரான்கிட்ட கூட ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன், ஈரான் யூகேக்கு அனுப்புங்க, அவங்க பாரு தயாராக இருக்கிறாங்க. பாகிஸ்தான் நீங்களும் கொஞ்சம் யூகேக்கு அனுப்பி விடுங்க, அவங்க பாருங்கள் வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இன்னொரு விஷயம் யூகேவை பற்றி சொல்லும்போது யூகே வந்து இதுக்கப்புறம் பதினெட்டு வயசுலேருந்து பதினாறு வயசாக குறைக்கிறாங்களாம். அதாவது ஓட்டு போடுற வயசை இங்கே கூட கொண்டு வாங்க ஐயா, தேர்தல் நெருங்குது, இனி ஒரு ஓட்டுக்கு ஆயிரமா ரெண்டாயிரமான்னு தெரியல, பெரிய அளவுக்கு பேசிக்கிறாங்க. பாவம் ஓட்டு போகிற சமயத்தில் ஏதோ அந்த அந்த குடும்பத்துக்கு வந்து சேரும், பெரிய அளவுக்கு நிதி வந்து வெளியாக போகுது. இந்த எலெக்ஷன் சமயத்தில் அட்லீஸ்ட் அவங்க அந்த அரசியல்வாதிகள் கொள்ளையடித்த பணத்திலிருந்து ஒரு நூறு பர்சன்ட் ஒரு பத்து பர்சன்ட் விடுவிப்பாங்களா? மேபி ஒவ்வொரு ஓட்டுக்கு ஆயிரமோ ஆயிரத்தி ஐநூறுரூவா பேசிக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் பாவம் குறைச்சி விட்டிங்கன்னா அந்த திருடின பணம் போய் திரும்பி மக்கள்கிட்ட சேருதா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. சைனாவில் ஒரு வினோத நிகழ்வு, வினோத நிகழ்வுலாம் இல்லை, ஒரு பெரிய யூனிவர்சிட்டி, சைனாவுடைய யூனிவர்சிட்டியில் அங்கே இருக்கக்கூடிய சைனா நாட்டு பிரஜை ஒரு ஸ்டூடெண்ட்டு, வெளிநாட்டு ஸ்டூடெண்ட்டு கூட அப்படி இப்படின்ட்டு அஜால் குஜால்னு கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்திருப்பாங்க போல். அதனால் இம்ப்ராப்பர் இன்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அஜால் குஜால் இன்ட்ராக்ஷன்ஸ் ஏதோ சம்திங் இருந்திருக்கு போல். அதனால் கூப்பிட்டு வார்ன் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணிங்கன்னா முடிச்சிடுவோன்னு சொல்லிட்டு அந்த ஃபீமேல் ஸ்டூடெண்ட்டை நீங்கள் யூனிவர்சிட்டி விட்டு கிளம்புங்கன்ட்டாங்க. அந்த ஃபாரினர்ஸுக்கு வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க, மறுபடியும் நடந்ததுன்னா உன்னே நாடு கடத்திடுவோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சீனாவோட பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்பாக இருக்காங்களாம். ஆனால் இது சொல்கிறதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் டவுட் ஆகுது. இந்த நியூஸ் வந்து ஏபி நியூஸு. ஆனால் நான் நிறைய பார்க்குறேனே, நிறைய பேர் அங்கே வேலைக்கு போயிட்டு சீனா பெண்ணை ஒருத்தரை கல்யாணம் பண்ண மாதிரி அமெரிக்கா பெண்ணையே சீனா பெண்ணை கல்யாணம் பண்ணுறாங்களே, இதெல்லாம் எங்கேருந்து வருது? இல்லை சீனா பெண் இல்லையா? அது கொஞ்சம் எனக்கு அந்த டவுட்டு மட்டும் எனக்கு கிளாரிஃபை பண்ணுங்கள். இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தா அமெரிக்கா பெண்ணை கல்யாணம் பண்ணாங்க, அது மாதிரி யாருமே இப்போ சீனா பெண்ணை கல்யாணம் பண்ணலையா? அப்போ சீனா வந்து ஃபாரினர்ஸ்க்கு அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணக்கூடாதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்களான்ற பதிவு மட்டும் எனக்கு யாராவது இருந்தால் பதில் சொல்லுங்கள். அந்த வீடியோ நிறைவு பகுதியில் என்ன தெரியுமா ட்விஸ்ட் அடங்கியிருக்கு?
ஜம்மு அண்டு காஷ்மீரில் இருபது பெட்டாலியன் சிஆர் சிஆர் பாதுகாப்பு வீரர்கள் போர்க்கால அடிப்படையில் சீக்கிரமாக களம் இறக்குறாங்க. இந்தியாவால் தேடப்படுகிற குற்றவாளி மசூத் அசார் எங்கே தெரியுமா இருக்கான்? உளவுத்துறை என்ன தெரியுமா சொல்கிறது? நம்ம ரா என்ன தெரியுமா சொல்லுது? நம்ம மறு நண்பர்கள் என்ன சொல்லுது? நெருங்கிட்டாரு. இந்த கில்ஜித் பல்ஜிஸ்தான் பகுதி இருக்கு இல்லையா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் வந்திருக்கான். அங்கே கொஞ்சம் சம்பவம் இருக்கிறது. திடீரென்று இராணுவ அமைச்சரும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் ஒரு சந்திப்பு இன்னைக்கு சாயந்தரம் பேசியிருக்காங்க. மர்ம நபர் நெருங்குறாரா என்னன்றது சமிக்கைகள் வந்திருக்கிறது. ஒரு சில தகவல்களை வெளியிட முடியாது. கூடிய குட் நியூஸ் வருதா இல்லை விடுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவன் அங்கே இருக்கான். இப்போ மசூத் அசார் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு வந்திருக்கான். எப்படி பாதுகாப்பு கொடுக்குறாங்க, செயல்படுத்துகிறாங்களா இல்லையான்றதை ட்விஸ்ட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுதான் உங்களுக்கான சர்ப்ரைஸ். ஊடகங்களே கொஞ்சம் பொறுப்புடன் செயல்படுங்கள். இந்த ஒரு பதிவு பார்க்க முடிஞ்சது நியூஸ் தமிழில் நடிகரின் வய வீடியோ வைரல்னு போட்டு விஜய் தேவரகொண்டாவை போட்டு இந்த செவுத்துக்கு நடுவில் நின்று ஜம்ப் பண்ணி போன வீடியோ பதிவு போட்டிருந்தாங்க. அவன் அவரு பாவம் ஈரான்காரரு, ஈரான்காரர் தாவி தாவி எப்படி போகலான்னு அவரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு அதுவும் நம்ம நடிகர்கள் இந்த அளவுக்கு பண்ணுவாங்களான்னு எழுதும்போதே தெரிஞ்சிருக்காது. நம்ம நடிகர்கள் வந்து அந்த படுத்துட்டு தூங்குற காட்சிக்கே டூப் போட்டு நடிக்கிற ஆளுங்க. ஐயா சார் தூங்குற காட்சி வருது சார், அதை திரும்பி தூங்குற மாதிரி ஒரு டூப் போட்டு எடுத்துக்கிறியான்ற ஆளுங்க. நீங்கள் இங்கே வந்து நீங்கள் இவங்ககிட்ட இவர் வந்து இப்படி செவரு தாவி தாவி ஏறினாருன்னு நீங்கள் வந்து போடுறீங்களே, நீங்கள் நியாயமாக ஊடகங்களே கொஞ்சம் பார்த்து பொறுப்புடன் செயல்படுங்க. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவல் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.